ஒரு சில மனிதர்களை பார்த்தோம் அப்படின்னா, நான் வாழ்க்கையில் ரொம்ப வசதியாக வாழ்ந்தேன், இப்போ என்னோடய வசதிகள்லாம் இல்லாமல் ஏழ்மையில் இருக்கிறேன், இந்த சூழலை என்னால் ஏற்றுக்க முடியல, எப்படி வாழ்கிறதுனே எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருப்பாங்க. ரெண்டாவது இன்னொரு விதமான மக்களை பார்த்தோம் அப்படின்னா, அவங்க சொல்கிற விஷயம், நான் அவங்க மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், என்னோடய வாழ்க்கை முழுசையும் அவங்கள நம்பி தான் ஒப்படைச்சேன், இன்றைக்கி அவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, அவங்க இல்லாமல் என்னால் வாழவே முடியலை, எப்படி வாழ்கிறதுன்னு தெரியலை அப்படின்ட்டு புலம்பிகிட்டு இருப்பாங்க. அதனால நம்ம வாழ்க்கையில் நம்ம கற்றுக்க வேண்டிய ரெண்டு விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எவ்வளோ வசதி வாய்ப்புகளோடு இருந்தாலும் எளிமையாக வாழ பழகிக்கிட்டோம் அப்படின்னா, நம்மளை விட்டு வசதி வாய்ப்புகள் போனாலும் கூட நம்ம இழந்ததை நினச்சி பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு இருக்காது. நம்பர் 2, நம்மளை சுற்றி எவ்வளோ உறவுகள் இருந்தாலும் கடைசி வரையும் நம்ம கூட வரப்போகிறது யாருமே கிடையாது. அதனால் தனிமை கிடைக்கும் போதெல்லாம் அதை தனக்குரிய பலமாக மாற்றிக்கிறதுக்கு நம்ம கற்றுக்கணும். அப்போ தான் யார் நம்மளை விட்டு பிரிஞ்சாலும் மனசளவில் நமக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நான் சொன்ன இந்த விஷயங்கள் சரிதான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களோட சப்போர்ட்டை எனக்கு லைக் மூலமாக தெரிவிச்சிருங்க.